தமிழகத்தின் கலையழகுமிக்க கோயில்களில் thiruvidai marudhoorுக்கு சிறப்பிடம் உள்ளது. இங்கிருக்கும் மகாலிங்கேஸ்வரர் சந்நிதியின் முன்பு இருக்கும் பாவை விளக்கின் அழகும் நேர்த்தியும் அளவிட முடியாதது. சிறந்த வேலைப்பாடுகள் கொண்ட புடவை உடுத்தி தலை முதல் கால் வரை மங்கள ஆபரணங்களை பூட்டி முகம் கனிந்த சிரிப்புடன் நின்றிருக்கும் பாவை விளக்கின் அழகு கண் கொள்ளாதது. thiruvidai marudhoor அரச குடும்பம் குறித்த ஏடுகள் மற்றும் தஞ்சை மராட்டியர் நூலகத்தில் கிடைத்த ஏடுகள் மூலம் அறிந்த உண்மை கதை. முன்னரே மணமாகி குழந்தை இல்லாத பிரதாபசிம்மன் மாமன் மகள் அம்முனு மீது காதல் கொள்கிறான். அம்முனுவும் பிரதாபசிம்மனை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாள். இவர்கள் அன்பு உற்றார்களால் அங்கீகரிக்கப்பட்டு திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக பிரதாபசிம்மன் இறக்க அவனை மனதில் கணவராக எண்ணியிருந்த அம்முனுவும் துறவு கொள்கிறாள். தன் மனம் விரும்பியவனின் ஆத்ம மோட்சத்திற்காக மகாலிங்கேஸ்வரர் சந்நிதியில் லட்ச தீபங்கள் ஏற்றி அதில் ஒரு விளக்காக தன் மங்கள கோலத்தை வார்க்கச் செய்து வழிபடுகிறாள் அம்முனு. பின் தன் ஆயுள் வரை மங்களேஸ்வரர் ஆலய பணியில் ஈடுபடுகிறாள். தமிழகம் எங்கும் எண்ணற்ற பாவை விளக்குகள் உள்ளன. அவற்றிற்கு பின் இன்னும் எத்தனையோ கதைகளும் அறியப்படாமல் இருக்கின்றன.